ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய astro KS Iyengar ஆகிய நான், ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம வந்து தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவ தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வருஷத்தில் என்னென்ன கோச்சார மாற்றங்கள் இருக்குது, அதாவது வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
பிரமாதமாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு பேசிக்கு, நம்ம எப்பொழுதுமே தமிழ் வருட பலன்கள், தமிழ் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் இப்போ பார்க்குறது ஆங்கில வருடம். ஆங்கில வருடத்திற்கும் தமிழ் வருடத்திற்கும் டிஃப்ரெண்ட் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஆங்கிலத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், தமிழ் வருஷம் அப்படின்றது சற்றேறக்குறைய முந்நூற்றி அறுபது நாள். அப்போ இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அடுத்தது நாம் பார்க்குறது எல்லாமே கிரக பயிற்சிகள் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்குறது. அப்போ நாங்கள் இப்போ சொல்லக்கூடிய கிரக பயிற்சிகள் அத்தனையுமே வாக்கிய கணிதப்படி தான் வரும். திருக்கணிதப்படி மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நமக்கு ஃபாலோ பண்ணுறது வாக்கியப்படி. இப்போ இந்த வாக்கியப்படி இந்த வருஷம் அதாகப்பட்டது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் மூணு கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது. இதில் எப்போதுமே நம்ம பலன் சொல்லக்கூடியது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு மாத பலன்களும் வார பலன்களும் தின பலன்களும் சொல்கிறோம். வருஷ கிரகங்களை வச்சுக்கிட்டு வருஷாந்திர பலன்களை சொல்கிறோம். இதில் ரொம்ப மெல்லமாக செல்லக்கூடியவர் எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானானவர் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஆகும். அப்போ இப்போ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி எப்போ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா?
ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவானானவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுறாரு. அப்போ இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு பெயர்ச்சி அப்படின்னாக்க மார்ச்சில் பெயரக்கூடியவர் சனி பகவான் பெயர்றாரு. சரி, அதுக்கு அடுத்த பெயர்ச்சி என்ன இருக்குது அப்படின்னாக்க தனக்காரகனான புத்திரக்காரகனான பிரகஸ்பதியான அந்தன கிரகமான குரு பகவான் இந்த ட்ரிப்பு வாக்கிய கணிதப்படி ரெண்டு முறை பெயர்றாரு. சரி, ஃபஸ்ட்டு முறை பெயர்றது இப்போ அவர் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி மிதுனத்தில் இருக்கார், அதில் வக்ரத்தில் இருக்கார். அடுத்தது இவர் மாறக்கூடியது கர்க்கடகத்துக்கு போகிறாரு. கர்க்கடகத்தில் அங்கே உச்சம் பெற்று இருக்கார். ஏற்கனவே குரு பகவான் அதிசாரம் வாங்கி சற்றேறக்குறைய நூற்றி முப்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே கடகத்தில் இருந்துட்டார். அதனால் இப்போ திருப்பி அவர் ரிடாகேஷன் ஆகி மிதுனத்துக்கு போயிட்டு கடகத்துக்கு மாறக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபஸ்ட்டு குரு பெயர்ச்சி. அதுக்கு அடுத்தது இந்த குரு பகவான் உச்சம் பெற்ற குரு பகவான் மாறக்கூடியது சிம்மத்துக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னாக்க இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிம்மத்துக்கு மாறுறாரு. குரு சிம்மத்துக்கு வர்றது. எப்பொழுதுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க குரு சிம்மத்துக்கு வர்றத அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வருவார். அந்த காலகட்டங்களில் தான் மகாமகம் அப்படின்ற பண்டிகை கொண்டாடப்படும். பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு சிம்மத்தில் வரக்கூடிய காலகட்டங்கள் மகாமக ஃபங்க்ஷன் உண்டு. அப்போ அப்படி ஏற்பட்டது. அதுக்கு அடுத்தது அப்படின்றது எல்லா கிரகங்களும் வலவேட்டில் சுற்றினா நம்மளுடைய ராகு கேது மற்றும் இடவேட்டில் சுற்றுவாங்க. இந்த ராகு கேது அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இந்த சாயா கிரகங்களை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். இப்போ மொத்தம் ஒம்பது கிரகங்கள். இந்த ஒம்பது கிரகங்களில் ஏழு கிரகங்களுக்கு வீடு உண்டு. இந்த சாயா கிரகமான ராகு கேதுவுக்கு வீடு கிடையாது. அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியோடைய காரகத்துவத்தை எடுத்து செய்வாங்க. இப்போ ராகு இருக்கிறது சனி பகவானுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சனியோடைய காரகத்துவத்தை எடுத்து செய்கிறவர் ராகு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கேது இருக்கிறது சூரியனுடைய வீட்டில். அப்போ அந்த வீட்டோட ஓனர் சூரியன். சூரியனுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க. அப்படியேற்பட்ட ரெண்டு கிரகங்களும் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் மாறுது. இப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷத்தில் மொத்தம் மூணு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்குது. இந்த மூணு கிரகங்களில் குரு பகவானுடைய பெயர்ச்சி மட்டும் ரெண்டு பெயர்ச்சி இருக்குது. தனக்காரனான குரு மாறுறாரு, ஆயுள்காரகனான வேலைக்காரகனான சனி பகவான் மாறுறாரு. இதை தவிர ராகு கேதுவும் மாறுறாங்க. இப்படி ஏற்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்களில் இந்த வருஷம் தொடங்குது. இந்த வருஷம் தொடங்கும் போதே பார்த்தோம்னாக்க கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க சந்திரன் ரிஷபத்தில் இருக்கார், குரு மிதுனத்தில் இருக்கார், கேது இருக்கிறது சிம்மத்தில் இருக்கிறாரு. அதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவான் இந்த மாதம் வருஷம் பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்படி ஏற்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த வருஷம் மாறப்போகுது. நாம் எப்பொழுதுமே பலன்கள் சொல்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷ கிரகங்களை வச்சு பலன்கள் சொல்லுவோம். அப்போ இந்த மூணு கிரகங்களும் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவாங்க அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன் என்னென்ன கெடுபலன் அப்படின்றத சொல்ல போகிறோம்.
ஐயா, இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே பார்க்கும்போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அந்த விஷயத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதில் வந்து ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய இடத்துக்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் போகக்கூடிய வாய்ப்புகள், நம்மளுடைய பொருளாதாரம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பால் உற்பத்தி, பால் சம்பந்தப்பட்ட உற்பத்திகள், இது அதாவது ஆடை சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இராணுவ தளவாடங்கள் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் சிறிதளவு போர் பதட்டம், அதாவது ஜூன் மாதத்துக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஜூன் ஜூலையில் வந்து கொஞ்சம் போர் பதட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து நார்த் ஈஸ்டர்ன் சைடு நம்மளுடைய சைனா பார்டர் அந்த மாதிரியான விஷயங்களும், பாகிஸ்தான் பார்டர் இந்த சைட்லேயும் வந்து நிச்சயமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த வருஷம் இந்த குருவினுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா, குருவினுடைய மாற்றமும் சரி சனியினுடைய மாற்றம் பார்த்தீங்களேனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறது. சனியினுடைய மாற்றத்தினால உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும், நிறைய வெளிநாட்டிலிருந்து அதுவும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே வந்து அதிகமாக பணம் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த இராணுவ தளவாடங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த ஏர்ஃபோர்ஸ் சைடில், ஏன்னா ராகு வந்து மகர ராகுவாக இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் கடைசிக்குள்ளே, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே மிகப்பெரிய ஆளுமையை அந்த வான் உறுதி அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இந்தியா கொண்டு வரும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை வந்து ஸ்டெபிலைஸ் ஆகும். இப்போ வந்து ஒரு பதினொன்று பதினொன்றாயிரத்து ஐநூறுரூவா இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அது பதினாலாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ஓரளவு அப்படியே ஸ்டெபிலைஸ் ஆகும். ஏன்னா போன வருஷம் அதிகமாக தங்க விலை ஏறும்னு சொன்னோம், அதே மாதிரி அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெள்ளி விலை ரொம்ப அதிகமாக ஏறும். வெள்ளி விலை பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டம். இப்போ அதாவது இப்போது நூற்றி எழுபது நூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் இருக்குன்னா இது வந்து முந்நூறுரூவா வரலும் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். இப்போ எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாயிரம் பாயிண்ட் இருக்கிறது சென்செக்ஸ், இது வந்து தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட் இருக்கும். போன வருஷம் வந்து ஏற்கனவே சொன்னோம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஓராயிரம் பாயிண்ட் இருக்கும்போது எண்பத்தஞ்சாயிரம் பாயிண்ட் டிசம்பரில் தொட்டே ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள் போன வருஷத்தினுடைய இதுவை. இந்த வருஷம் வந்து தொண்ணூற்றி ஐயாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். இந்தியனுடைய பங்கு வர்த்தகம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளை சார்ந்தே இருக்காது. அதாவது முன்னெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து பணத்தை போட்டு எடுத்ததுனால தடால்னு விழுந்துருச்சு இந்த மாதிரியான பேச்செல்லாம் வரும். அதாவது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்டார் அதெல்லாம் சொல்லுவாங்க. இந்தியர்களுடைய சுய உழைப்பின் பணமே வந்து அதிகமாக போய் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேஸே கிரியேட் ஆகி கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஆயிரம் பாயிண்ட்டை தாண்டி போகக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய சென்செக்ஸ் வலுப்பெறும். நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்லாம் ரொம்ப ஏறும். ரியல் எஸ்டேட்லாம் வந்து எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு கால்காணி நிலம் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா, இப்போ நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி கோடீஸ்வரன் ஆயிடலாம். அந்த மாதிரி டிமாண்ட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் மெட்ரோ சிட்டிஸ் நியர்பையில் இருக்கக்கூடியது நூறுரூவா இரநூறுவாய்க்கு வாங்கி, அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் முன்னாடியெல்லாம் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டதெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து ரெண்டு கோடி மூணு கோடி போகிற அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை காட்டும். இருபது வருஷம் முப்பது முப்பது மடங்கு விலைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி ஃப்ளாட்டெல்லாம் வந்து வெரி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய எழுச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேங்கிங் செக்டாரில் வந்து அதிகமான லோன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேங்கிங் செக்டாரில் ஃப்ராட்ஸ் சிலது வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. அதுவும் வந்து பார்த்தோம்னா நவம்பர் டிசம்பரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஃப்ராடு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வெளியில் தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் மொத்தத்தில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கும். இந்திய பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். படைப்புகள் நிறைய இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி டே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய வரும். மா மிச்ச வெளிநாட்டு, அதாவது மேற்கிந்திய க விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி போகக்கூடிய அளவுக்கு இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்லதை தரப்போகுது, கெட்டதை தரப்போகுது. நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் வருடாந்திர பலன்களை கணிக்கிறோம். கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், அவமானம் அவமானம், அசிங்கம் அசிங்கம் அத்தனையும் பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விடுதலை விடுதலை விடுதலை. எப்போலேருந்து விடுதலை? ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து. என்ன சாமி சனி பெயர்ச்சி மூணாவது மாதம்ன்றீங்க, அர்த்த இது அர்த்தாசிரம சனி நடக்குது, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து விடுதலைன்றீங்களே. கடந்த ரெண்டே கால் வருஷமாக கஷ்டப்பட்டவர்களுக்கு ஏ ஏழரை சனியும் சரி, அஷ்டமத்து சனியும் சரி, அர்த்தாசிரம சனியும் சரி, விலகும் காலகட்டங்களில் இழப்பு ஏற்பட்டதை சரி செய்யக்கூடிய காலகட்டங்கள். எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு தொண்ணூறு நாளைக்கு முன்னாடியே வேலை செய்வார். குரு பகவானை பொறுத்தளவுக்கு நாற்பது நாளைக்கு முன்னாடியே வேலை செய்வார். அப்போ அவர் வேலையை தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் அர்த்த ஆசிரம சனி விலகக்கூடிய காலகட்டங்கள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் தொடங்குறது அப்படின்றது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. சட்ட ஏறக்குறைய தொண்ணூறு நாளைக்கு முன்னாடியே வேலை செய்வார். இழந்த அவமானங்கள், இழந்த கெட்ட பெயர்கள், இழந்த அசிங்கங்கள், பொருளாதார இழப்புக்கள் அத்தனையுமே ஈடு செய்யக்கூடிய காலகட்டம். சரி, இதை தவிர பார்த்தோம்னாக்க குருவும் மாறக்கூடிய காலகட்டங்கள். இந்த குரு மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து மூணு தடவை இந்த குரு பெயர்ச்சிகள் நடக்குது. நீங்கள் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு ராசிக்கு எட்டில் இருக்கக்கூடிய குருவானவர் அஞ்சாவது மாதத்துக்கு அப்புறம் மாறுறாரு. மாறக்கூடிய காலகட்டங்களில் அதி அற்புதமான பலன்களை தருவாரா? அற்புதமான பலன்களை தருவார். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு நீண்ட காலமாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது திருமண தடை தாமதம் விலகக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர புத்திரக்காரகனான குரு சந்தான பாக்கியம் இந்த விருச்சிகை சாரசியை சேர்ந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர் அத்தனை விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன் அப்படின்னாக்க ராசிக்கு ஒன்பதுல உச்சமாக இருந்துட்டு அவரே உங்களுடைய ராசியோடைய அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் மற்றும் அவருடைய வீட்டை பார்க்கறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் அதி அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். விருச்சிக ராசி சேர்ந்தவங்களுக்கு ஏற்கனவே அர்த்தாசம சனி நடந்ததுனால குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் இருந்துச்சு. குலதெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார கிடைக்குமா? கிடைக்கும். எப்போ ஒருத்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வ வழிபாடும் நல்லா இருக்கும், பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கும். போ இதை மாதிரி அற்புதங்களை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஆங்கில ஆண்டு நல்லபடியாக செய்யுமா? செய்யும். சரி, இதை தவிர இந்த குரு பகவானானவர் மூணு ட்ரிப்பு மாறுறாரு அப்படின்னு சொன்னோம். அப்போ அவர் சிம்மத்துக்கு போகும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்களை தருவாருன்றோம். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன அனுகூலங்களை தருவார் என்பதையும் நம்மளுடைய astro K S ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதாவது அதாவது உடல் நலத்தில் பிரச்சனை இருந்துச்சு, அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, இது எல்லாமே சனி பகவான் படுத்தின பாடாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக எட்டாம் இடத்துல போய் குரு பகவான் உட்கார்ந்துருந்தார். அவர் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது பண வரவு இருந்தாலும் உடல் நலத்தில் தடை, உடல் நலத்தில் பிரச்சனை, பேச்சில் பிரச்சனை, அதை தவிர குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை, எல்லா விதமான பிரச்சனைகளையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இவ்வளோ நாளாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கும் வந்து குரு பகவான் வரார், பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் வரார். ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வரார். எப்போ வரார் அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் பத்தாம் இடத்துக்கு வரார். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் அஞ்சாம் மாதத்துலேருந்தே வரார். அதாவது மே மாதத்துலேருந்து அஞ்சாம் மே மாதத்துலேருந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல வரார். அதற்கு பிறகு பத்தாம் இடத்துல வரார். என்ன சார் பத்தாம் இடத்துல குரு வந்ததுன்னா பதவி போயிடுமே அப்படின்னு சொல்கிறீங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் ரெண்டு அஞ்சுக்கு உண்டானவர், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு திரிகோணத்தின் அதிபதி. அவர் போய் ஒரு கேந்திரத்தில் போய் உட்கார்றதுனால செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து ஒரு பெரிய அதீதமான பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பணத்தில் வந்து வரக்கூடியதில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் புதிய தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏற்கனவே இருக்கிற தொழிலையும் இருப்பீங்க, புதிய தொழில் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் மூணாம் இடத்துல ராகு வரார். பதினொன்றாம் மாதத்திலிருந்து மூணாம் இடத்துல ராகு. அதீத முயற்சி, முயற்சிகளில் வெற்றி, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். இளைய சகோதரரோட அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும்.
அதற்கு பிறகு பார்த்தாலேனால் தந்தையினுடைய சொத்துக்கள் வர்றதில் கொஞ்சம் தாமதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்பின் மூலியமாக எல்லாவற்றையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. சரி, இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றமான காலம்னு சொல்கிறோம். இருந்தாலும் அவங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா அவர்களுக்கு என்ன விதமான கோவில் போயிட்டு வரணும், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாமா அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்றது எம்பெருமான் முருகனை வழிபடக்கூடியது. முருகன் வள்ளி தெய்வான சமேத இருக்கக்கூடிய முருகன். அப்போ அது ரொம்ப நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். எப்படியாவது ஒரு ட்ரிப்பு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ ஒரு ட்ரிப்பு திருத்தணி சென்று எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு முருகப்பெருமான் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு முருக பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது ரெண்டும் பண்ணினா எளிய பரிகாரங்கள், எளிதில் பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டங்கள். என்னால் அது போக முடியாது அப்படின்றவங்களுக்கு வீட்டில் காலையில் கந்த சஷ்டி கவசம் படிங்க, சாயங்காலத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க, ரெண்டு. அதுக்கு தவிர மாசாந்திரம் யாராவது ஒருவருக்கோ இல்லாட்டி மூணு பேருக்கோ மாதம் மாதம் செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு வாங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு மாதத்துலையும் வர செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யாராவது ஒருக்கு இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இருக்கிறதுலேயே மிகப்பெரியது தானத்தில் சிறந்தது அன்னதானம். இது செய்யும் பொழுது வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகும். இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏழாவது ஒரு முதியோர் இல்லங்களுக்கு, ஏன்னா முதியோர்கள் அப்படின்னாலே நம்மளுக்கு இந்த முதுமைகள் வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப காலகட்டங்கள் இல்லை, மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த முதியோர்களுக்கு வேண்டிய பலகாரங்கள் மற்றும் உணவுகள் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி மாதத்தில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு அந்த முதியோர் இல்லம் அல்லது அனாதை இல்லங்களுக்கு அங்கே உள்ளவங்களுக்கு பலகாரங்கள் வாங்கி கொடுங்க. அல்லாட்டி அங்கே இதனுக்கு உண்டான சாப்பாடு ஒரு நல்ல விருந்து சாப்பாடு மாதிரி அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இதெல்லாமே பண்ணும் பொழுது இந்த தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதனால ஏற்படக்கூடிய எதிர்வினைகள் அத்தனையுமே நல்லபடியாக மாறுமா? நல்லபடியாக மாறும். இதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எளிதில் விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் கிடைக்கக்கூடிய நற்பலன்களையும் கிடைக்கக்கூடிய தீய பலன்களையும் கன்க்ளூஷனாக நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. துல அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் மிகப்பெரிய மாறுதல்கள் இந்த வருஷத்தில் வருது.
அர்த்தாஷ்டம சனி முடியறது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியம் வரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய தொழில் அமையும். தொழிலில் ஏற்றங்கள் அமையும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகங்கள் இந்த வருஷத்தில் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு குபேர சம்பத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டான வருடமாக இந்த வருடம் அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.